வாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய் பரம்பரை போற்றி. கோயில் மூத்த திருப்பதிகம் அனாதியான சத்காரியம். அதற்கு என்ன பொருள் சொல்லியிருக்கிறாங்கன்னா, எப்போதும் இருக்கின்ற இறைவனுடைய செயல்கள் என்று பொருள் சொல்லியிருக்கிறாங்க. உடையாள் உந்தன் நடுவிருக்குங்கிற மந்திரத்துக்கு பொருள் சொல்ல போகிறோம். பொருள் எழுதுங்க. பொற்சபையில் ஆடும் எங்களது பொற்சபையில் ஆடுகின்ற எங்கள் ஈரில்லாத முதல்வனே, நம்மை உடையவளாகிய சிவசக்தி நம்மை அல்லது எம்மை எல்லாம் ஒன்று தான், உன்னிடத்தில் உள்ளீடாக இருக்கிறாள். நீயும் அவளிடத்தில் கலந்திருக்கின்றாய். எனக்குள் நீங்கள் இருவரும் இருப்பது உண்மையானால் நீ எனக்கு புலப்பட்டு என்னுடைய விருப்பம் நிறைவேறும்படி என் உள்ளத்தின் நடுவிலேயே இருப்பதற்கு அருள் செய்ய வேண்டும். குறிப்புரை: சிவசக்தியில் பராசக்தி தோன்றுவதால் உடையாள் உன் நடுவிருக்கும் என்று கூறினார். நடு என்ற சொல்லுக்கு அந்தர்யாமி என்று பொருள். அதை ஆன்மாவுக்கு சொல்லும்போது அத்வைத கலப்பு என்று சொல்ல வேண்டும். உலகின் எல்லா புறங்களுக்கும் ஆதாரம் சிவசக்தி.
அந்த சிவசக்தியையும் உள்ளடக்கிய வியாபகம் சிவம். அதனால் சிவத்தின் நடுவே சிவசக்தி தோன்றும் என்றார். உலகு தோன்றும்போது எங்கு சக்தி கலந்திருந்தாலும் சிவமும் கலந்திருக்கிறது. எங்கு சக்தி கலந்திருந்தாலும் சிவமும் கலந்திருக்கிறது. அதனால் சக்தியின் நடுவே நீ இருக்கிறாய் என்றார். அறிவினால் அருளால் மன்னி அம்மையோடு அப்பனாகி, அறிவினால் அருளால் மன்னி அம்மையோடு அப்பனாகி என்ற தொடரும் இதையே கூறுகிறது. உயிரில் சிவனும் கலந்துள்ளார், சக்தியும் கலந்துள்ளார் என்பதனால் இருப்பதானால் என்றார். கடைசி வரி தான் ரொம்ப அழகான வரி. என்ன சொல்கிறாருன்னா, அடியாருடைய நடுவில் இருப்பதால் இறைவன் மேல் அன்பு நிலைக்கும், உலகப்பற்று ஒளியும், வீடு பெறுதல் விரைந்து நடக்கும். என்னதெல்லாம் நடக்கும்னாரு?
அடியார் நடுவில் இருப்பதால் இறைவன் மேல் அன்பு பெருகும், உலகப்பற்று குறையும், வீடு பேறு விரைவில் நடக்கும்.
1, 2, இதுதான் என் கருத்துங்கிறார். இதையே என் கருத்து முடியும் வண்ணம் என்றார். மாணிக்கவாசகருடைய கருத்து இதுதான். அடியார்கள் கூட இருக்கிறதுனால ஒன்று அன்பு மிகும், பற்று போகும், வீடு பேறு கிடைக்கும். இதுதான் என்னுடைய கருத்துன்னு சொல்கிறார்.
இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பஞ்சாட்சரம் சிவய சிவ என்பார்கள். சிவய சிவ என்பார்கள். அதில் மூணுமே இருக்குல்ல, சிவம் இருக்குது,
அம்மையர்
அம்மை
அம்மை இருக்குது, எல்லாம் இருக்குது,
உயிர்
உயிர் இருக்குது.
உயிர் இருக்குது.
மறுபடியும் அம்மை சிவம்.
நம்ம அதுலேயும் நல்லா அதில் பார்த்தீங்கன்னா எகரம் மத்தியில் இருக்கும்,
ஆமாங்க ஐயா.
ஆமாம், நடுவில் இருக்கு.
வகரத்துக்கு பின்னால் சிவம் இருக்கும். சிவம் தான் வியாபகம்.
ஆமாம்.
அதை வகர வியாபகத்துக்குள்ளே உயிர், சிவ வியாபகத்துக்குள்ளே வகரம். அந்த மந்திரத்தை தான் இதுக்கு அடிப்படையாக சொல்லுவாங்க. எந்த மந்திரத்தை?
அடிப்படையாக சிவத்துக்குள்ளதான் இது ரெண்டுமே இருக்குது அப்படிங்கிறத நம்ம நுட்பமாக.
ரெண்டுமே இருக்குது. அதான் இதில் அதான் முக்கியமான செய்தி. அது இதில் எடுக்கணும். அடுத்தது உடையாள் நடுவுள் நீருத்தி, உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீருத்தி என்ற முதல் வரி. அதுக்கு அவர் வித்தியாசமாக விளக்கம் சொல்லிட்டார். அந்த இதிலிருந்து சிவத்தினின்று பராசக்தி தோன்றதுனால என்ன சொல்லிட்டாரு? சிவத்திலிருந்து தான் பராசக்தி வர்றதுனால உடையாள் உந்தன் நடுவிருக்கும் என்றார். அது ஏற்கனவே சொல்லிட்டார், எழுத வேண்டியதில்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்.
ஆமாங்க ஐயா.
அதுக்கு பிறகு என்ன சொன்னார்? சிவத்தின் ஒரு கூற்றிலேயே தோன்றும் எனது அது வேண்டியதில்லை. நடு என்ற சொல் அந்தர்யாமியத்தை குறிக்கும், அத்வைதத்தை குறிப்பதாகும்.
ஆமாங்க ஐயா. அது அது சொல்லிட்டீங்க ஐயா.
ஆமாம், எப்புறமும் ஆதாரமாய் சிவசக்தி நிற்கிறது. அடுத்த கான்செப்ட் ரொம்ப முக்கியம்.
சரிங்க ஐயா.
எங்கேயும் சிவசக்தி நிற்குது, அந்த சிவசக்தியையும் வியாபித்து கொண்டு எது நிற்கிறது? சிவமும் நிற்கிறது. சிவம் நிற்கிறது. இப்போ நீங்கள் சிவய சிவனே எழுதுங்களா, சிவய சிவன்னு எழுதுங்க பாருங்கள். சாதாரணமாக நம்ம லெவலுக்கு யோசிப்போம். சிவய சிவன் எழுதுங்களேன். முதல்ல சி வருது, பிறகு என்ன வருது?
ஆமாங்க ஐயா.
வே வருது. அதுக்கு பிறகு என்ன வருது?
யா சி மடிவு.
சீவர்
சிக்கு பிறகு வே வருது இல்லை?
ஆமாங்க ஐயா.
சிக்கு பிறகு, அதாவது ரெண்டு கோணத்தை அதை பார்க்கலாம். அதாவது வகரத்துக்கு பின்னால் சிகரம், சிகரத்துக்கு பின்னால் வகரம். அது ரொம்ப சிம்பிளான பார்வை. இப்படி போட்டு குழப்ப வேண்டியதே இல்லை.
அம்மையும் காப்பாத்துறா முதல்ல.
அதாவது வகரத்துக்குள் சிகரம் வர்ற அமைப்பும் இருக்கும், சிகரத்துக்குள்
ம்.
ஆம் வகை
வகரம் வர்ற கட்டமைப்பும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஆமாங்க.
அம்மையும் உயிரை இது பண்ணுறா, இந்த பக்கம் சிவன் முதல்ல வரும்.
ஆ ஆமாம், அதே தான் சொன்னேன். அந்த முதல்ல வர்றதுங்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா புரியும்.
ஆமாம், அம்மையை வந்து கருணை.
ம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி. அதை வந்து இந்த கான்செப்டை நாம் வந்து நம்ம அனுபவத்துக்கு எப்படி எடுத்துக்கணும்னா, அதாவது சிவமும் சக்தியும் ஒன்றில் ஒன்று கலந்தது. சித்தியார் இதனை எத்திரம் நின்றான் ஈசன்
அவ்வளோ மதிப்பு.
திறம்.
அத்திரம் அவளும் நின்றாள் என்று சொன்னது. அதுதான் விஷயம். எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நின்றாள். அருளது சக்தியாகும் அரண் தனக்கு, அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்று தொடர் இருக்குது நமக்கு.
இது எதுங்க ஐயா?
அந்த பாயிண்டை எடுத்துக்கலாம். களிர்லலாம் இது சம்மந்தமாக நிறைய கிடைக்கும்.
ஓ, இது கலைஞர் ஐயா.
களிரில் இது நிறைய கிடைக்கும். அதாவது
அருளை கொண்டு
சிவத்தில் சக்தி, சக்தியில் சிவம் இருப்பதை, இருக்கிறது இருக்கட்டு, இருப்பதை உணர்றது தான் அங்கே முக்கியம். அந்த இருப்பை உணர்றது தான் முக்கியம். மாணிக்கவாசகர் சொல்லிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் உடையாள் நடுவில், உடையாள் உந்த நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தின்னு சொல்கிறதுன்னா அப்போ இருக்கிறத பார்த்தா தானே சொல்ல முடியும்.
ஆமாம், நம்ம
அப்போ நீங்கள் அதை எப்படி பார்க்கணும்னா யோக நிலையாகவும் ஞான நிலையாகவும் பார்க்கணும். அம்மையை பார்ப்பது யோக அருள் நிலை, துரிய நிலை. அம்மையை கொண்டு சிவனை பார்ப்பது அருள் நிலை அல்லது துரிய நிலை. சிவத்தை கொண்டு அம்மையை பார்ப்பது துரியாதீத நிலை. இந்த ரூட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய விளக்கங்களெல்லாம் தேவையே கிடையாது. துரியாதீத நிலை. அம்மையை கொண்டு சிவத்தை பார்த்தல் பத்தான் உற்பா ஏகனாகி இறைபணி நிற்றல். சிவத்தை கொண்டு அம்மையை பார்க்கிறது, அருளை பார்க்கிறது வந்து 11ஆம் உற்பா. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் கொள்ளத்தை கண்டு காட்டலின் அயரான்பின் அரண்களை செல்லுமே.
காண உள்ள
அந்த ரூட்டில் போனீங்கன்னா இதில் அடியாரை கேட்குறாருல, அடியார் எத்தனாவது நூற்பா?
அடியார் 12.
அது தானே அங்கே போய் விழுந்துடும்.
அடியர் 12
12ஆம் நூற்பாவில் போய் விழுந்துடும். இந்த ரூட்டில் போகிறீங்கிறத அங்கே போய் விழும். இப்போ இவருடைய கான்செப்டில் எதை கொண்டு வர முடியும்? அந்த கோர்வைக்குள்ளே எதை கொண்டு வர முடியல, அடியாரை கொண்டு வர முடியல.
அடியார் கொண்டு
அந்த ரூட்டில் போனீங்கன்னா கொண்டு வந்துடலாம். சரியா உங்களுக்கு? அதாவது உடையாள் உந்தன் நடுவிருக்கும் என்பது, உடையாள் உந்தன் நடுவிருக்கும் என்பது ஆன்ம சுத்தி நிலை.
சிவயோக நிலை, சிவ தரிசன நிலை, எல்லாம் மூணும் ஒன்று தானே? ஆமாம்
ரெண்டு உடன் நிகழ்ச்சியாக நடக்கும்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமாம். ஒரே இதாக நடக்கும். உடையாள் நடுவில் நீ இருத்தி என்பது சிவபோக நிலை. இதில் ஒரு கேள்வி கேட்டால் எல்லாம் புரிஞ்சிடும். சிவனை முதல்ல சொல்லாமல் அம்மையை ஏன் முதல்ல சொன்னாருங்கிறத கேட்டிங்கனாலே எல்லாம் புரிஞ்சிடும். இதிலே தண்ணி இருக்குது, சுடுதண்ணி.
இந்த இருக்குது.
இதில் ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிங்கனாலே போதும். இதுவரை கேட்காத ஒரு கேள்வி நம்ம கேட்டிருக்கோம். முதல்ல யாரை சொல்லியிருக்கலாம்?
இறைவனை சொல்லார்.
ஏன் அம்மையை முதல்ல சொன்னார்னா, துரிய நிலையிலிருந்து தான் எந்த நிலையை கொண்டு போக முடியும்.
புரியாது.
அதை இவர் அனுபவிச்சதை சொல்கிறாரு. இதை மாணிக்கவாசகருடைய அனுபவமாக பார்க்கணும், பாடுவதாக பார்க்காமல் அனுபவமாக பார்த்தால் இந்த கான்செப்டும் உங்களுக்கு வந்துடும். ரெண்டாவது வரியில் என்ன வார்த்தையை முதல்ல போட்டார்?
அடியேன்
அடியேன். அடியேன்கிற அடிமை பண்பு எப்போ வரும்? துரிய நிலையில் வரும்.
அந்த துரிய நிலையில் வரும்.
இது எல்லாம் அங்கே சுற்றி சுற்றி அங்கேயே நின்றுக்கிட்டோம். அடியேன் என்ற அடிமை பண்பு எப்போ வரும்?
ஆமாம்.
துரிய நிலையில் தான் வரும்.
அருளில் தான் வரும்.
துரிய நிலையில் தான் வரும். ரிவர்ஸ் கியர் போட்டு வாங்க, ரிவர்ஸில் போங்க. ஆன்ம ரூபத்தில் என்ன சொல்லும்?
தானே பிரம்மம்.
நான் பிரம்மம்னு சொல்லும்.
நானே ஆமாங்க,
ஆன்ம தரிசனத்தில் என்ன நடக்கும்?
ஆமாம்.
குரு வருவார்.
குரு வருவார்.
ஆன்ம தரிசனத்தில் யார் வருவா? குரு வருவார். குரு வந்து அதுக்கு எந்த பண்பை கொடுப்பார்?
அது
அடிமை பண்பை கொடுப்பார். அடிமை பண்பை கொடுப்பார். அப்போ மாணிக்கவாசகர் இவ்வளவு விஷயங்களை இறைவனிடத்தில் பேசுவதே குருவருள் எல்லாம் பெற்று அனுபவத்தில் பேசிகிட்டு இருக்கிறார். சரிதான உங்களுக்கு?
அவர் அதில் கடந்துட்டார்.
கடந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அதனால தான் தன்னை யாருன்னு சொன்னார்? அடியேன்.
அடியேன்
அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் வந்து அந்த அடிமை பண்பு தான் அதில் சொல்கிறாரு.
அடிமை பண்பு வந்துருச்சு.
அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால், அந்த இருப்பதானால்ங்கிறதுக்கு தான் அழகான பொருள் சொன்னார். ஒன்று அன்பு நிலைத்தல், காசுப்பிள்ளை அன்பு நிலைத்தல். சரி, அன்பு நீங்கள் இப்போ போகிற ரூட்டில் அன்பு வரலையே சார்னு கேட்டால் 11ஆம் ரூபா சொல்லுங்கள்,
அயரான்பு.
அயரா அன்பின் அரண்களை செல்.
வந்துடும். அயரா அன்பின் அரண்கள் செல்லுமே வந்துடும். அயரா அன்பு அன்பு வந்துடும். களலுங்கிறது எதை குறிக்கும்? திருவடியை குறிக்கும். கள என்பது அருளை குறிக்கும் அல்லது திருவடியை குறிக்கும்.
அது
இந்த ரூட்டில் போனீங்கன்னா ப்ராஜெக்ட் சின்னதாயிரும் உங்களுக்கு, கசகசனாகவும் சின்னதாயிரும். அப்போது அந்த அடிமை பண்பு வந்த உடனே அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியே நடுவில் இருவீரும் இருப்பதானாலுங்கிற அந்த இடத்துல மட்டும் நம்ம இந்த பஞ்சாக்கரத்தை போட்டுக்கணும். என்னது? சிவய சிவ, சிவய சிவ, அல்லது வயசி. இதுவும் போடுவாங்க. எது?
வயசு
வயசி. வயசி வகரம் முதல்ல, எகரம் ரெண்டாவது, சிகரம் மூன்றாவது. வயசி. தியாகராஜன் ஐயெல்லாம் வயசி தான் அதிகமாக சொல்லுவார். அதுன்னு வையாபுரி ஐயாவுடைய கான்செப்ட். அது கான்செப்ட் அவர் கான்செப்ட் அல்ல, அவர் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். சரியா? இருவரும் இருப்பதானால் திரும்ப என்ன சொல்கிறாரு? என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறாரு? அடியேன். அதுதான் அங்கே முக்கியம். அடியேன். அந்த அடிமை பண்புக்கு சொன்ன மூணையும் விட்டுறாதீங்க. அன்பு வரும், என்ன போகும்? பற்று போகும். அன்பு வரும், பற்று போகும், வீடு வரும். அயரா அன்பின் அரண்கழல்.
செழுமை.
இதுதான் கரெக்டாக போய் மேட்ச் ஆகும். நீங்கள் வேறு எந்த ரூட்டில் போனாலும் ஜங்ஷன் வந்து சேராது,
அந்த ஸ்டெப்பை வர்றது கொஞ்சம் பேக் போய் அப்புறம் குழப்பிருக்கு.
ஸ்டெப்பு கிடைக்காது. ஆமாம் ஆமாம் ஆமாம், இது கரெக்டாக உங்களுக்கு ஸ்டெப்பு கிடைக்கும். அவரே மூணு கான்செப்ட் தான் வச்சார். அன்பு வரும்னாரு, பற்று போகும்னாரு.
பற்று போகுங்க.
பற்று போகலாம், பற்று போகலாம் அப்படி அன்பு வரும் கரெக்டாக சொன்னார். அன்பு வந்தோடனே வீடு போயிருந்தார். கரெக்டாக அயரா அன்பின் அரண்களை செல்லுமே. கடைசியில் ஒரு கோரிக்கை வச்சார் மாணிக்க வாசகர். அவராக நம்மளை 12ஆம் நூற்பாக அவரே கூப்பிட்டு போகிறாரு.
ஆமாங்க.
அடியார் நடுவில் அடியேன் ஒன்று அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியா. எத்தனை நூற்பா? 12ஆம் நூற்பாவுக்கு அழைச்சிட்டு போகிறார்.
12ஆம் நூற்றாண்டு
அடியார் நடுவில் இருக்கும் அருள் என்பது 12ஆம் நூற்பாவுக்கு அழைத்து செல்லுது. இதில் அந்த அடியார் பேசப்பட்டது. லிங்கம் அவர் தில்லையில் தான் பாடுறாரு, அதுதான் லிங்கம். குரு அவருக்கு சிவனே தான் யார்? குரு.
குரு
அவருக்கு மாணிக்கவாசகருக்கு நம்மளை மாதிரி குருங்கிறது தனி கிடையாது. சிவனே தான் குரு, குரு தான் லிங்கம்.
சிவனே.
சங்கமத்தை மட்டும்தான் அவர் டிமாண்ட் பண்ணுறார். நல்லா புரியுதா உங்களுக்கு? ஒரு கேள்வியை நல்லா கேட்டு பாருங்கள்.
ஆமாங்க ஐயா. அவருக்கு ரெண்டு இருக்கு.
மாணிக்கவாசகர் சங்கமத்தை மட்டும்தான் டிமாண்ட் பண்ணார், குருவை டிமாண்ட் பண்ணலை.
ஆமாங்க.
அதே மாதிரி என்னது லிங்கத்தையும் டிமாண்ட் பண்ணலை.
இறைவன்
ஏன்னா ரெண்டுமே அவருக்கு என்ன செய்தது?
கிடைச்சது ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் அவருக்கு ஒன்று தான், ரெண்டும் கிடைச்சது. ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் அவருக்கு கிடைச்சது. அதனால் எதை மட்டும் டிமாண்ட் பண்ணுறாரு? அடியாரை டிமாண்ட் பண்ணுறார். அடியாரை அவர் கேட்குறாரு. அதாவது 12ஆம் நூற்பாவில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, அறிவு, இச்சை, செயல் மூன்றும் சிவனை நோக்கி இருக்கிறது தான் 12ஆம் நூற்பா.
ஆமாங்க ஐயா.
அறிவும் சிவனை நோக்கி, இச்சை என்ற அன்பும் சிவனை நோக்கி, செயலும் சிவனை நோக்கி இருந்தால் அதுக்கு பேர் 12ஆம் நூற்பாவினுடைய கருத்து.
இச்சை
யார் ஒருவருக்கு அறிவும் அன்பும் செயலும் சிவனை நோக்கி இருக்கிறதோ அவருக்கு வந்து அவருக்கு அமைகிற அந்த குருலிங்க சங்கமும் தானாக அமையும். குருலிங்க சங்கமும் தானாக அமையும்.
எப்பவுமே மாணிக்க வாசகர்கிட்ட ஒரு விஷயம் தனக்கு தகுதி இல்லாமல் ஒன்று கேட்கவே மாட்டார். இந்த மாதிரி அவர் கேட்டதே கிடையாது. இந்த மாதிரி டிமாண்ட் நீங்கள் பாருங்கள், எங்கேயுமே இருக்காது.
ஓகேங்க.
நல்லா பாசிங்கன்னா எங்கேயுமே இருக்காது, இப்படி கேட்கவே மாட்டார். திருப்புலி எழுச்சி முழுவதும் எங்கேயுமே டிமாண்டு கிடையாது. இது வந்து அவர் கேட்குறாருனாலே அவர் அந்த அந்த நிலையில் நீ தயாராகிட்டார். இந்த நிலைக்கு தன்னை என்ன செய்து கொண்டார்? தயாராக்கி கொண்டதுனால அவர் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய்.
குருவருள் குருந்தம
அந்த நிலைக்கு அவர் வந்துட்டார்.
வந்துட்டார்.
அந்த பக்குவத்துக்கு அவர் வந்துட்டார்.
வந்துட்டதுனால
குருவருள் குருந்தமரத்தடியிலே குருவருள் கிடைச்சா தானே அதை பாடுறாரு.
ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன். அதைத்தான் உன் அடியார் நடுவில் இருக்கின்ற அருளை புரியாய் என்று கேட்டார். அடியார் நடுவில் இருத்தல் என்பதன் நடு என்பதன் பொருள், இங்கே அவருக்கு மாணிக்கவாசகருக்கு நடு என்பதன் பொருள், அவர் வந்து நின் பல அடியார் கூட்டம்லாம் பாடுறார்ல, அடியரில் குட்டி அதிசயம், அதை இங்கே இதில் அடாப்ட் பண்ணால் தான் புரியும்.
ஆமாங்க ஆமாங்க, அது
அடியரில் குட்டி அதிசயம் அதை பொருத்தணும். பல அடியாரை கொண்டு வந்து பொருத்தணும், பொருத்த வேண்டும். அடியார் நடுவில் இருத்தல் என்பதன் பொருள் அடியாருக்கு தான் உபகாரம் செய்வதற்கு அல்ல, அடியார்கள் மூலம் நாம் உபகாரம் பெறலாம் என்பதை நமக்கு உணர்த்தினார். அடியார் நடுவில் என்னை நீ வைத்தால் நான் அடியாருக்கு உபகாரம் செய்வேன் என்று முனைப்பில் சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டார்.
எனக்கு
அடியார் நடுவில் நான் இருந்தால் அவர்களால் நான் ஒரு உபகாரத்தை என்ன செய்வேன், அடைவேன். அது மெசேஜ் என்னென்னா நமக்கு மெசேஜ். யார் கூட இருக்கணும்?
அடியார்
அடியார் கூட இருக்கிறது வேறு, அடியார் நடுவில் இருக்கிறது வேறு. நடுவில் இருக்கிறதுங்கிறது அதிக முயற்சி பண்ணணும்.
ஆமாங்க,
நீங்கள் ஒரு முற்றதலுக்கே போன உடனே உங்களை நடுவில் என்ன செய்ய மாட்டாங்க, உட்கார வைக்க விட மாட்டாங்க.
உட்கார வைக்க மாட்டார்.
நீங்கள் ரொம்ப நாளாக அதில் இருந்தீங்கன்னா அப்படி நகர்ந்து நகர்ந்து எங்கே வரலாம், அடியார் நடுவுக்கு நீங்கள் வரலாம், அடியார் நடுவுக்கு வரலாம்.
நடு
அது பல அடியாருக்கான ஒரு குறிப்பு. நடு என்பதன் குறிப்பு என்னென்னா மீளா அடிமைக்கான குறிப்பு. பல அடியாருக்கான ஒரு குறிப்பு, மீளா அடிமைக்கான ஒரு குறிப்பு தான் நடு. நடு என்பது. நீங்கள் இதே என்ன சொல்கிறீங்க, வழக்கிலேயே நாயை குளிப்பாட்டி
நடு வீட்டில்
நடு வீட்டில் வச்சால்,
வீட்டில் நீ ஏன் சொல்லாமல் நடு வீடுன்னு ஏன் சொன்னீங்க?
அது அந்த அதுக்கு முக்கியத்துவம்
நடு வீட்டில் வச்சால்
அந்த வாழ்வியலை புரிஞ்சால் உங்களுக்கு புரிஞ்சிடும். வாழ்வியல் புரிஞ்சால் புரிஞ்சிடும். அந்த நடு என்பது அந்த முதன்மைக்கான ஒரு குறிப்பாக வரும். முதன்மைக்கான ஒரு குறிப்பாக வரும். இப்போ நான் நேற்று நிகழ்ச்சி போயிருந்தேன் எங்கள் தங்கச்சி வீட்டில். என் கூட பிறந்த சகோதரர் மூத்த அண்ணன் இருக்கிறாரு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலை போடணும்னா அவரை தான் கூப்பிட முடியும். அது அவருக்கு அதில் நடுநிலை. நடுனா முதன்மை, முதன்மை.
முதன்மை.
அதே வந்து மாப்பிள்ளை பொண்ணுக்கு மோதிரம் போடும்போது, பொண்ணு மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடும்போது ஏதாவது ஒரு திருமுறை சொல்லணும் அப்படின்னாங்க. அதுக்கு என்னைய கூப்பிட்டாங்க. அதுக்கு மட்டும் யார்? நான் என்னுடைய முதன்மை. அது அந்த நடுங்கிறது இந்த பொருள் எடுத்துக்கிடணும். ஒரு திருமண வீட்டில் சீர் செய்யும்போது தாய் மாமா சடங்குக்கு யாரு தான் நடு?
தாய்மாமா
அது அல்லாத யாரும் அவர் அவங்களுடைய எம்டிஏ வந்திருந்தாலும் பிரதமரே வந்திருந்தாலும் யார் தான் தாய் மாமா?
மூத்தவர்
அவர் தான் தாய் மாமா.
தாய் மாமன் தான் தாய் மாமன்.
புரிஞ்சுட்டா உங்களுக்கு?
வேற யாரும் வாங்க.
இப்போ என்னுடைய மகன் கல்யாணத்தோட அவங்க தாய் மாமா ஒரு கிராமத்தில் இருந்தார். இவங்களும் அவங்கள போய் பார்க்கவே இல்லை, அவரும் எங்களை போய் பார்க்கல, சம்மந்தமே இல்லாமல் வருடங்கள் ரொம்ப ஓடிட்டு. என் மனைவியுடைய அப்பா அவருக்கு செய்த உபகாரத்துக்காக வந்தார். நாங்கள் கூப்பிட்டதை மதித்து, உடம்புக்கு முடியாமல் ஆகிட்டார், சுகர் பேஷண்ட் ஆகிட்டார். மதித்து வேட்டைக்காரன்புதூரில் வந்து ரூம் போட்டு கொடுத்தோம், தங்கி அந்த சீரெல்லாம் செஞ்சுட்டு போனார். அந்த இதுக்கு வந்தார், வர சொல்லியிருந்தோம், வந்திருந்தார். அப்போது அந்த இதுக்கு நடுங்கிறதுக்கு இதுதான் பொருள்.
முதல்
அந்த இடத்தில் யார் முதன்மைப்படுத்தப்படுகிறார்?
பொதுவாக எல்லா நிகழ்ச்சியிலையும் நடுவர்னு போடுறவங்க முதன்மை கொடுக்குறது
ஆமாம், ஆமாம், அப்போ நடுவிருத்தல் என்பதன் பொருள் இங்கே மாணிக்கவாசகருக்கு அப்படியே எடுத்துடக்கூடாது. எனக்கு முதன்மை என்று பொருள் அல்ல. அந்த முதன்மை உடையவர்களுக்கு மத்தியில் நான் இருந்தால் நாமளும் என்ன செய்யலாம், அவங்ககிட்ட இருந்து ஒன்றை.
பெறலாம்.
பெறலாம்.
ஆமாம், இப்போ சூரியனை சேர்ந்து சுழல்வதால் தான் நவகிரகங்கள் நல்லா இருக்குது. அது தனித்தனியாக சுற்றிச்சுன்னா என்ன ஆகிறது? என்ன சொல்கிறீங்க?
சூரியன்
சூரியன் நடுவில் இருந்து அதை சுற்றி சுற்றுறதுனால தான் நவகிரகங்களுக்கும் அந்த பவரும் எல்லாமே இருக்குது. அதுபோல் அந்த அடியார்களால் நான் உபகாரம் பெறுவேன் என்பது தான் மாணிக்கவாசகர் பொருளே தவிர, நாம் எப்படி பொருள் எடுக்கணும்னா மாணிக்கவாசகர் அப்படி நடுவில் இருந்தால் 4 பேருக்கு பயன்படுவார், நம்ம பொருள் எடுப்போம். ஆனால் அந்த மீனிங்கில் யாரும் சொல்ல மாட்டா. ஆ
அடியார்கள் கூட
மாணிக்க
ஆ ஆ அந்த சிந்தனைகள் நிகழும்.
இருந்தால் இறைவனை பற்றின செய்தியாக இருக்கும்.
அது சொன்னோம். அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய், நடுவில் இருக்கும் அருளை புரியாய். யார்கிட்ட கேட்டார்? பொன்னம்பலத்து, அதுதான் லிங்கம். பொன்னம்பலத்தியம் முடியா முதலே ஈரிலா முதல்வனே. முடியா முதலனே ஈரிலா முதல்வனே. என்னுடைய கருத்து முடியும் வண்ணம். அதில் ஒரு அழகான வார்த்தையை போட்டார். இப்படி பயன்படுத்தவே மாட்டார், என் கருத்துன்னு சொல்லவே மாட்டார்.
ஆமாங்க,
பாருங்க, இதில் நம்ம யோசிக்கிறதே இல்லை பாருங்க. மாணிக்கவாசகர் என்னுடைய கருத்து இதுதான் அடிக்கிறாரு, என்னுடைய கருத்து இதுதான். இப்போது அந்த விருப்பத்துக்கும் ஆசைக்கும் என்னன்னு பேசணும். அது பாட முடிஞ்ச பிறகு எனக்கு ஒரு யோசனை வந்தது. அப்போ மாணிக்கவாசகர் ஆசை பற்றுன்னு ஒரு பதிவுமே பாடுறாரு, அதுக்கு என்ன அர்த்தம்னு நான் கேட்டேன், எனக்குள்ளேயே கேட்டேன். ஆசை யாருக்கு வந்ததுன்னு பார்க்கணும். பிரம்மனுக்கு ஆசை வர்றதுக்கும் மாணிக்கவாசகருக்கு ஆசை வர்றதுக்கும்
அடியார்
வித்தியாசம்
வித்தியாசம் இருக்குது. அது மாணிக்கவாசகருடைய ஆசைங்கிறதுனுடைய மீனிங்கே வேறு, உண்டா இல்லையா? அப்படியோ அதே மாதிரி தான்.
நீங்கள் சொன்னீங்கல்லங்க ஐயா ஒரு வகுப்பில், திருஞான சம்பந்தருடைய பார்வையும் திலோத்தமைய பிரம்மன் பார்த்த பார்வையும்
ஆமாம் ஆமாம், பார்வைக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான்.
அந்த அருள் பார்வைங்கிறது.
ஆமாம், அவன் வந்து அது ஒரு அவனுடைய படைப்பாக தான் பார்த்தான், ஒரு மாயை வசப்பட்டு தான் பார்த்தான். அதனால் இந்த இடத்துல என் கருத்துங்கிறது அழகான ஒரு வார்த்தை. மாணிக்கவாசகருடைய வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டார், என்னுடைய கருத்துன்னு சொல்லவே மாட்டார். முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
அதுலேயும் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானேன் பட்டேன் தான்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் சொல்கிறார். ஆசைப்பட்டேன் கண்டாயின்னு தான் சொல்கிறார்.
கண்டாய் அம்மா
அதில் என் கருத்து முடியும் வண்ணம், என் கருத்து முடியும் வண்ணம், அதை எப்படி முடிக்கணும்னா என் கருத்து முடியும் வண்ணம் அருளாய் புரியாய் அப்படி முடிக்கணும். என் கருத்து முடியும் வண்ணம், அதுக்கும் என் கருத்து முடிகிறதுக்கும் என்ன வேணும் உன்னுடைய, அப்படி முடிக்கணும்.
அருளை புரிய அருள்
வேண்டத்தக்கது அறிவோய் நீ,
வேண்ட முழுவதும் தருவோய்.
வேண்டும் முழுவதும் தருவோம்.
அப்படி பொருள் வரணும்னா என் கருத்து முடியும் வண்ணம் அருளை புரியாய் என்று அந்த சென்டென்ஸை கொண்டு வந்து முடிக்கணும்.
அதுவும் சொல்லலாம் இல்லைங்க. அப்புறம் அன்றே எந்தன் ஆவியும்
அதுவும் இதோடு சேர்ந்தது தான்.
அதில் சொல்லலாம் இல்லைங்களா?
நான் தாராளமாக சொல்ல.
அதை உனக்கு என்னோட ஆவியவே.
உடல் பொருள் ஆவி மூன்றையும் இறைவன் கொடுக்கணும். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதிட்டு கிளம்பிடலாம்.
சரி.
எழுதுங்க. பொழிப்புரை மட்டும் எழுதிட்டு போகணும். முன்னின்றாண்டாய் எனை முன்னம், தில்லையில் நடனம் செய்வதை விரும்புகின்றவனே, தில்லையில் நடனமாடுறதை இறைவன் விரும்புகிறாருங்கிறார் பாருங்க. உகந்தான் விரும்புகின்றவனே, தகுந்த பக்குவம் வருவதற்கு முன்னேயே என் முன்னால் தோன்றி என்னை அடிமை கொண்டாய். அடியவனாகிய நான் தகுதி அடைவதற்கு முயன்று சாதனங்கள் செய்து பணி செய்கின்றேன். அவ்வாறு செய்வதில் நான் பின்னடைந்து விட்டேன். லேக்கிங் ஆயிட்டுங்கிறார். என்னுடைய பணியில் அடைந்து விட்டேன். என்னுடன் நின்று அருள் செய்யும்படியாக நிலைத்து வீடு புகுக என்று நீ கட்டளை செய்யாவிடில் அடியவர்களெல்லாம் உன்னிடத்தில் வந்து இவன் யார் என்று, அடியார்களெல்லாம் உன்னிடத்தில் வந்து இவன் யார் என்று என்னை கேட்க மாட்டார்களோ? அடியாரெல்லாம் உன்கிட்ட வருவாங்க, இவன் யாருன்னு என்கிட்ட கேட்பாங்கங்கிறாரு. நம்ம கஷ்டப்பட்டு பேசின பாயிண்டை ஆசிரியரே சொல்லிட்டார். குறிப்புரை முன்னின்று என்றது குருவை. குருவே இல்லை சார், நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த கான்செப்ட் யாரும் இல்லாமல் நடக்காது.
குரு இல்லாமல் நடக்காது.
இந்த மந்திரம் முதல் மந்திரம் குரு இல்லாமல் நடக்காது. முன்னின்று என்பது அருள் குருவை, அருள் குரு எதிர்பட்டு வந்தது நடக்கும். போந்திடு என்றால் அடியார் நடுவில் புகுந்திடு. ஒரு அழகான சித்தாந்த வார்த்தை இருக்குது, இருள் அருள் இவர்தல். ஒரு வார்த்தை போட்டுக்கிறார், எங்கே வருதுன்னு பார்ப்போம். இருள் அருள் இவர்தல். முன்னின்றாண்டா எனை முன்னம் யானும் அதுவே முயலுற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பற்றொழிந்த எண்ணின்று, அங்கே அவங்க வருது பாருங்க, எண்ணின்று அருள இவர நின்றுன்னு வருது பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் அந்த பொருள் வருது. இருள் அருள் இவர்தல் திருவருள் மேம்பட தான் அதில் அடங்குதல். அருள் இவர்தல் மட்டும் எடுத்துடுங்களேன், இருளை விட்டுருங்க. திருவருள் மேம்பட தான் அதனுள் அடங்குதல். எல்லா நூற்பாவும் வந்துடுச்சு. நம்ம பேசுகிற நூற்பாவெல்லாம் அங்கே ஆரம்பித்ததெல்லாம் எங்கே வந்து முடிஞ்சிட்டு, எல்லா நூற்பாவும் இங்கே வந்துட்டு, அயரான்பின் அரண்களை செல்லுமே எல்லாம் அங்கே வந்து சேர்ந்துட்டு.
எல்லாம்
சரியா? அதை நாம் நிறைவு செய்வோம். அடுத்த வகுப்பில் இதற்கான விரிவெல்லாம் பார்க்கலாம். சரியா?
ஆ சரிங்க.
இந்த அளவில் நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நற்றுணையாவது நமசிவாயவே. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை வணிகளும் ஆரதி கேட்ப எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளா இன்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம.